ஆக்சுவலா இந்த வீடியோ எல்லாரும் நீங்க பாருங்க. ஆக்சுவலா வந்து நாங்க திருச்செந்தூர்ல இருந்து காலைல ஏழரைக்கு கிளம்புறோம். இது எங்க பிளான். மதுரை மாநாடு நாங்க போனோம். ஏழு மணிக்கு இந்த இடத்துக்கு சில வேன் வந்துருச்சு. நாங்க ஒரு செட் ஆஃப் பீப்பிள் திருச்செந்தூர்ல எங்களுக்கு இன்னும் போலீஸ் வந்து எங்களுக்கு என்ன சொல்றது வேனுக்கான பாசே தரல. கேட்டா ஆயிரத்தி எட்டு காரணம் கேட்காங்க. டிரைவர் போட்டோ தாங்க, அதை தாங்க, இதை தாங்கன்னு. லாஸ்ட் மினிட்ல அதெல்லாம் நடக்க வாய்ப்பே கிடையாதுங்க. ஏன்னா ரொம்ப கஷ்டம் தான், உண்மையை சொல்றேன். போலீஸ் கேட்கறதுல நியாயம் இருக்குது. பட் இருந்தாலும் அவங்க வேற ட்ராக் பண்றாங்க. இந்த இடத்துக்கு நாங்க ஒரு மணி நேரம் நிக்கிறோங்க. பாருங்க, நான் வேனை காட்டுற பாருங்க. இந்த வேன்லாம் வரிசையா அப்படியே பாருங்க. கிட்டத்தட்ட இத்தனை வேனுக்கு பாஸ் கொடுக்காம இன்னும் எங்களை வெயிட் பண்ண வைக்கிறாங்க. ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடி இந்த இந்த இடத்துக்கு போலீஸ் ஆபீசர் வரேன்னு சொல்லி எங்க சொல்றாங்க. இன்னும் வரைக்கும் வர காணோம். நாங்க என்னதான் பண்றதுங்க? உண்மையை சொல்றேன், நாங்க எல்லாருமே டீசெண்டா இருக்கணும்னு நாங்க நினைக்கிறோம். ஓகேவா? எங்கேயாவது இவங்க என்ன பண்றாங்கன்னா எங்க மேல ஒரு தப்பு காட்டி நாங்க தான் பண்றோம், அதனால தான் பாஸ் தர மாட்டோங்கிற மாதிரி ஒரு சோசியல் மீடியாவில ஒரு நெகட்டிவான இது பண்றாங்க. இவ்வளவு பண்ணி நாங்க பொறுமையா தான் இருக்கோம். ஓகேவா? இப்போ ஏழு மணி இருந்து பதினொரு மணி ஆச்சு. வெயில் உச்சி வெயில நிக்கிறோம். இதுக்கு மேலே நாங்க என்னங்க பண்ணணும்? நான் தெரியாம கேக்குறேன், என்ன பண்ணணும்னு சொல்லுங்க. ரோட்ல உட்காரணுமா? ஏங்க இதே ஆளுங்கட்சிக்கு இது மாதிரி பண்ணுவீங்களா நீங்க சொல்லுங்களேன். இது சத்தியமா இதெல்லாம் ஒரு தவறு. ஒரு புது மாற்றத்துக்காக ஒரு என்ன சொல்ற தமிழக வெற்றி கழக தலைவர் விஜய் அவர்கள் வராரு. நாங்க எல்லாம் அவருக்கு பின்னாடி சப்போர்ட் ஏதாவது ஒரு அடுத்த லெவல் கொண்டு போகணும்னு நினைக்கிறோம். உண்மையிலே இந்த மீடியாஸும் இந்த போலீஸ் ஆபீசர்ஸ் நிறைய பேர் சிலர் இந்த மாதிரி தப்பு பண்றாங்க. மக்கள் அதை வந்து நான் இதை நான் உங்க மக்கள் நான் சொல்ல புரிய வைக்கிறேன். நான் சாதாரண மக்கள் இதை புரிய வைக்கிறதுக்காக தான் இந்த வீடியோவே. நான் எனக்கு நாங்க இன்னும் வெயிட் பண்ண நாங்க ரெடி தான். நாங்க எவ்வளவு நேரம் வெயிட் பண்ண ரெடி தான். நல்லது, நன்றி.